ம். அண்ணே அண்ணே
வாமா தங்கச்சி, என்னம்மா இந்த நேரத்துல திடீர்னு வந்திருக்க?
அண்ணே, எனக்கு என் வீட்டுக்காரருக்கு சண்டைண்ணே. அதனால நான் கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு வீட்டை விட்டு வந்துட்டேண்ணே.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணே, எனக்கு என் வீட்டுக்காரருக்கு சண்டை, பெரிய சண்டை ஆயிடுச்சுண்ணே.
சரிம்மா.
வாக்குவாதம் நடந்துச்சு. என்னை போட்டு அடிச்சிட்டாருண்ணே எங்க வீட்டுக்காரனே.
ஐயோ,
சந்தேகப்படுறாருண்ணே எதுக்கு எடுத்தாலுமே. அதனால நான் வீட்டை விட்டு வந்துட்டேனே. இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன். நீ ஏன் அனுப்புனாலும் நான் போக மாட்டேனே.
சரிம்மா.
என்னண்ணே சொல்ற?
சரிம்மா, இங்கே இருமா நீ, பரவாயில்லம்மா.
ஆ,
வாமா சாப்பிடுவோம். வாமா. அம்மா, என் தங்கச்சி வந்திருக்குமா, வாங்கம்மா.
என்னம்மா? வாம்மா, இந்நேரத்துல வந்திருக்கிற, வாம்மா இங்க. என்னாச்சு?
எனக்கு எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு சண்டைம்மா.
வாம்மா.
அதனால நான் கோச்சுக்கிட்டு வந்துட்டேன் வீட்டை விட்டு.
ம். அப்படியா? நீ வாம்மா, உள்ள வாம்மா.
ஆமாம்மா.
நீ ஏன் கவலைப்படுற? உள்ள வா, வா, சாப்பிடணும் வா. ஏன் இந்நேரத்துல வந்திருக்க? வா. வா வா, உள்ள வா.
வாம்மா, உள்ள வாம்மா. அம்மா, தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுமா.
வா, உள்ள போ. இந்தாம்மா, சாப்பிடுமா. நீ கவலைப்படாதம்மா, சாப்பிடுமா.
சரிம்மா. ம், சரிங்கம்மா.
ம், பேசிக்கலாம், நீ சாப்பிடு.
ம், சரிங்கம்மா.
கவலைப்படாத, எதையும் நினைச்சு சாப்பிடு நீ.
ஆ, சரிங்கம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், சாப்.
நீ சாப்பிட்டியாண்ணா?
நான் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுமா, கவலைப்படாதம்மா.
ம்.
நான் இருக்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. நீ எங்க போனாமா இங்கே இருமா, கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
ச சரிங்கண்ணா. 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 ம். நம்ம வந்ததை பத்தி நம்ம அண்ணன்கிட்ட பேசணும். எப்படி பேசுறதுன்னு தெரியலையே அண்ணன்கிட்ட. அண்ணன்கிட்ட போய் எப்படியாவது கேட்டுறணும் நம்ம இந்த விஷயத்த பத்தி. அண்ணன் எங்க இருக்குன்னு தெரியலையே. இங்கிட்டு இருக்கா, அங்கிட்டு தான் போச்சு. இங்க இருக்கா அங்கிட்டு போச்சான்னு தெரியலையே. அண்ணனை தேடணும் இப்ப. அண்ணன்கிட்ட எப்படியாவது இதை பத்தி பேசணும். நம்ம அண்ணன்கிட்ட போய் பேசணும். எங்க எங்க அண்ணனை காணோம்? எங்க எங்க அண்ணன்? எங்க அண்ணனை காணோம். இங்க போன் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட போன் பேசுது? என்ன?
என் தங்கச்சி எங்க நிக்கிறான்னு பாப்போம். ஆஹ், இங்கதான் நிக்கிறா. நம்ம நாடகத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆஹ், சொல்றா மச்சான். ஆமா மச்சான், பிசினஸ் தான் மச்சான் ஆரம்பிக்கணும். என்ன மச்சான் பண்றது? கையில எங்கடா காசு இருக்கு? எங்க அப்பா என்ன சொத்தா சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு? இருபது லட்சம் கடனை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரா. அதை யாரு ஏத்துக்குவாங்கன்னு தெரியலடா மச்சான். என் தங்கச்சி வேற வந்திருக்கு பாவம் கஷ்டத்துல, அது கிட்ட கொடுக்கவும் முடியாது. அந்த இருபது லட்சம் கடனை நான் யாருக்கிட்ட மச்சான் நான் கொடுக்கறது? என் தங்கச்சி கஷ்டத்துல வந்திருக்கு மச்சான். என்ன மச்சான் பண்றது? நானே ஓட்டு வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீயே ஒரு வழி சொல்லு மச்சான். சரி மச்சான், நான் வைக்கிறேன் மச்சான். பாரு மச்சான்.
நம்ம ஒரு பிளான் போட்டு வந்தா எங்க அண்ணன் ஒரு பிளான் போட்டுருச்சு. இருபது லட்சம் கடன் இருக்குன்னு இருக்கு. நம்ம வந்து நம்ம தலையில கட்டினாலும் கட்டிரும். நம்ம எப்படியோ எஸ்கேப் ஆகி போயிடணும் நம்ம வீட்டுக்கு. ஆஹ் எங்க அண்ணன் கிட்ட மாட்டிக்க கூடாது. இல்லைன்னா நம்மளை வச்சு நம்மளை இதாக்கி விட்டுருவாங்க. நம்ம எப்படியாவது போயிடணும், வீட்டுக்கு போயிடுவோம். காலையில ஓடிடணும். ஹலோ, ஆ சொல்லுங்கங்க. ஆமாங்க. ஆ சரிங்க சரிங்க, விடுங்கங்க. என்ன சரி, சண்டை வர சகஜம் தானே.
யாரும்மா போன்ல?
ஆமாங்க. ஆ எங்க வீட்டுக்காரண்ணே.
அப்படியாம்மா?
ஆமாண்ணே.
என்னம்மா சொல்றாரு?
கூப்பிடுறாருண்ணே என்னைய வீட்டுக்கு. பிள்ளைங்கள்லாம் அழுகுதுங்களாம், கூப்பிடுறாரு.
ம்.
நான் சொல்லிட்டேன், சரி வரேன்னு சொல்லிட்டேனே.
ஏம்மா இருந்துட்டு நாளைக்கு போம்மா.
கிளம்பவானே? இல்லைண்ணே. ஆ சரிங்க, நான் வைக்கிறேங்க. நான் கிளம்பி வர்றேன். வரேண்ணே, வரேங்க. ஆமாங்க, நான் வந்துடுறேன். இல்லைண்ணே, நான் கிளம்புறேன்.
ஏம்மா உடனே ஏம்மா கிளம்புற?
ஆமாண்ணே, பிள்ளைங்கெல்லாம் அழுகுதானே.
ம்.
பரவாயில்ல, அவர் மன்னிப்பு கேட்டாருண்ணே, நானும் கிளம்புறேன்.
நாளைக்கு காலையில போக போக வேண்டியதானம்மா?
இல்லைண்ணே, ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் கிளம்புங்க, பிள்ளைங்கெல்லாம் அழுகும்லண்ணே. அப்புறம் நான் என்னண்ணே செய்யறது? கிளம்புவானே.
சரி பார்த்து போயிட்டு வாம்மா.
ம் சரிண்ணே, நான் கிளம்பி போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ம்.
அப்பாடா, ஏதோ ஒரு நாடகத்தை சொல்லி எப்படியோ என் தங்கச்சியை விரட்டியாச்சு. போயிட்டா, நல்லது, சந்தோஷம்பா.
பா, நான் ஒரு பிளானை போட்டு வந்தா எங்க அண்ணன் ஒரு பிளான் போடுது. எப்படியோ ஓடிடணும்ப்பா, ஓடிடுவோம் நம்ம.